Sri Sankara TV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. டிசம்பர் மாதம் 21ஆம் தேதி வியாழக்கிழமை இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதைத் தொடர்ந்து நமக்கு இன்னைக்கு ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? ஸோ அது என்னங்கிறதையும் பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் சந்திரன் 12ஆம் இடத்தில் இருப்பதனால் சுப விரயங்கள் காத்திருக்கிறது. இன்று நண்பர்களுக்காக செலவு செய்யக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகலாம். இந்த செலவுகள் உங்களுக்கு மனதிற்கு ஒரு அதிருப்தியை கொடுத்தாலும் கூட வேற வழியில்லாமல் செலவு செய்யக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். ஆகையினால் இன்று பொறுமையும் நிதானத்தையும் கடைபிடிப்பது நல்லது. குரு வாரத்தில் இன்றைய நாளில் நீங்கள் அன்னதானங்கள் செய்யலாம். கொண்டக்கடலை தானம் செய்ய இன்று உங்களுக்கு குருவினால் ஏற்படக்கூடிய இந்த கிரக தோஷங்களிலிருந்து விடுதலை கிடைக்கும். ஜென்மத்தில் இருக்கக்கூடிய குரு, 12இல் இருக்கக்கூடிய சந்திரன், ராகு இன்று இந்த விரயத்திற்கு காரணமாக இருப்பார்கள். மன அமைதி மற்றும் திருப்தியை ஏற்படுத்த குருவுக்கு இன்று தானங்கள் செய்வதனால் நன்மைகள் நடக்கும். ரிஷபராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதும் ரிஷபராசி அன்பர்களுக்கு அலைச்சல்கள் அதிகம் இருக்கும். தன லாபங்கள் உண்டு. இன்று பங்கு சந்தையின் முதலீடுகள் வெற்றியை தரும். சந்திரன் ராகுவுடன் இருப்பதனால் இன்றைய நாளில் லாபத்தில் உங்களுக்கு வியாபாரங்கள் திருப்திகரமாக இருக்கும். நல்ல ஒரு மனதிற்கு திருப்தியும் உயர்வையும் தரக்கூடிய நாளாக இருக்கும். அலுவலகம் சார்ந்த விஷயங்களில் வெற்றிகள் உண்டு. குடும்பத்தில் பெண்களுக்கு ஏற்றமான நாளாக இருக்கும். இன்று வருகை தரக்கூடிய உறவினர்கள் மூலமாக குடும்பத்தில் நன்மைகள் நடக்கும். வியாழக்கிழமையான இன்றைய நாளில் ஆஞ்சநேயரை வழிபாடு செய்யலாம். மிதுன ராசி நேயர்கள், நாள் முழுவதும் மிதுன ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு திருப்தியான நாளாக இருக்கும். சனி பகவான் 9ஆம் இடத்தில், 10ஆம் இடத்தில் சந்திரன் ராகு. வெளிநாடு தொடர்புகள் இது நாள் வரையில் நீங்கள் செய்த முயற்சிகளுக்கு வெற்றிகள் கிடைக்கும். 4ஆம் இடத்தில் கேதுவும் 10ஆம் இடத்தில் ராகுவும் இருப்பது மிதுன ராசி நேயர்களுக்கு சற்று மன உளைச்சலை கொடுக்கலாம். வேலை விவகாரத்தில் இந்த பயம் அனைத்தும் நீங்கி இன்று உங்களுக்கு நல்ல செய்திகள் வரும். புதிய வியாபார முயற்சிகளுக்கு வெற்றிகளும் கிடைக்கும். இன்று எதிர்பார்த்த கடன் உதவி கைக்கு வந்து சேரும். கடகராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதும் கடகராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவு கிடைக்கும். சனி பகவானின் மாற்றம் அஷ்டமத்தில் மற்றும் பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் ராகுவுடன் சேர்ந்திருப்பது கடகராசி நேயர்களுக்கு இன்று வெற்றியை தரக்கூடிய நாளாக அமைகிறது. இன்று நண்பர்களால் உதவிகள் கிடைக்கும். புதிய வேலை மாற்றங்களுக்கு வெற்றியும் உண்டு. கடகராசி அன்பர்களுக்கு நீங்கள் நினைத்த காரியங்கள் நிறைவேற குலதெய்வ பிரார்த்தனையை செய்யலாம். சந்திரன் ராகுவுடன் பாக்கியத்தில் இருப்பதனால் குலதெய்வத்தை வணங்க எடுத்த காரியத்தில் வெற்றிகள் கிடைக்கும்.
சிம்மராசி நேயர்கள், வழக்குகள் விசாரணைகளில் சற்று இழுபறி இருக்கலாம். இன்று சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. ஆகவே நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்களில் நிதானமும் மற்றும் இன்றைய நாளில் வழக்குகள் விசாரணைகளை ஒத்திவைக்கலாம். இந்த சிம்மராசி நேயர்களுக்கு 5ஆம் இடத்தில் சூரியனும் மற்றும் 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் ராகுடன் இருப்பதனால் மனக்லேசங்கள் ஏற்படும். சிம்மராசி நேயர்கள் இன்று வியாழக்கிழமை பைரவருக்கு தீபம் ஏற்றுவது நல்லது. மறைமுக எதிரிகளால் இருக்கக்கூடிய தொல்லைகள் தீரும். மேலும் இந்த சனி பகவானின் மாற்றம் 7ஆம் இடத்தில் வந்தது காதலர்களுக்கு சற்று மனக்கசப்பை ஏற்படுத்தலாம். ஆகவே நிதானத்துடன் இன்றைய நாளில் நீங்கள் செயல்படுவது நல்லது. வாக்குவாதங்களை தவிர்க்கவும். கன்னிராசி நேயர்கள், இன்று கன்னிராசி நேயர்களுக்கு சற்று மன பயம் நீங்கும். பல நாட்களாக இருந்து வந்த கடன் தொல்லைகள் மற்றும் எதிரிகளினுடைய அமைப்பும் இன்றைய நாளில் உங்களுக்கு மனதில் சில பீதிகளை கொடுக்கும். இந்த பண விவகாரங்கள் மற்றும் கோர்ட் விவகாரங்கள், தேவையில்லாத பிரச்சனைகள், இது சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இன்று நண்பர்களினுடைய அறிவுரை சற்று மனதிற்கு உங்களுக்கு திருப்தி இல்லாத ஒரு நிலையை கொடுக்கலாம். காலை வேளையில் தனிமைப்படுத்தி கொண்டு உங்களுக்கு மன ஆறுதல் மற்றும் ஆன்மீகத்தில் ஆர்வங்களை அதிகரிக்கலாம். ஆலய தரிசனங்கள் மற்றும் கோவிலுக்கு சென்று அர்ச்சனைகள் செய்வது மனதிற்கு பலத்தை கொடுக்கும். இன்று கன்னிராசி நேயர்களுக்கு பெண்களால் நல்ல முன்னேற்றமும் பெண்களினுடைய உதவி முக்கியமானதாக அமைகிறது. அம்மன் வழிபாடுகள் சிறந்தது. துலாம் ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதும் இந்த துலாம் ராசி நேயர்களுக்கு சற்று குழப்பங்கள் இருக்கும். இருந்த போதிலும் இந்த குழப்பங்களிலிருந்து உங்களுக்கு ஒரு விடுதலையும் கிடைக்கும். நண்பர்களின் உதவி மனதிற்கு ஆறுதலை தரலாம். பண விவகாரங்கள் மற்றும் பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் முன்னெச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. கோர்ட் வழக்குகள் விசாரணைகளில் ஒத்திவைப்பது இன்றைய நாளில் உங்களுக்கு மனதிற்கு நிம்மதியான ஒன்றாக அமைகிறது. குருவாரத்தில் இன்று பைரவருக்கு தீபமேற்றி வழிபாடுகள் செய்யலாம். எடுத்த காரியத்தில் வெற்றிகள் உண்டு. காலை மாலை இரு வேளையிலேயும் பைரவர் ஆலய வழிபாடுகள் இன்று உங்களுக்கு இருக்கக்கூடிய கிரக நிலைகளில் மாற்றங்களை கொடுக்கும். விருச்சிக ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதும் விருச்சிக ராசி நேயர்களுக்கு சற்று மன திருப்தி ஏற்படாமல் இருக்கும். நண்பர்களினுடைய விஷயத்தில் ஏமாற்றங்களை எதிர்பார்க்கலாம். பண விவகாரங்கள் மற்றும் நண்பர்களிடமிருந்து புதிய அறிமுகங்கள் இவற்றினால் உங்களுக்கு எதிர்பார்ப்புகளில் ஏமாற்றங்கள் உண்டு. காதலர்களுக்கும் இந்த ஏமாற்றம் சற்று மனதிற்கு கஷ்டத்தை கொடுக்கலாம். கணவன் மனைவி உறவில் சின்ன சின்ன மனக்கசப்புகள் ஏற்படும். ஆகவே இன்று வள்ளி தெய்வானையுடன் இருக்கக்கூடிய முருகப்பெருமானிடத்தில் தீபமேற்றி வழிபாடுகள் செய்ய மனம் அமைதி பெறலாம். அலுவலகம் சார்ந்த விஷயங்களிலும் நீங்கள் அமைதி காப்பது நல்லது.
தனுசு ராசி நேயர்கள், இன்றைய வெளிநாடு உறவுகள் மற்றும் வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய வேலை வாய்ப்புகள் நன்மையை தரும். பல மாதங்களாகவே நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற ஒரு சில நல்ல விஷயங்களுக்கு மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். தனுசு ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு வெற்றி வருவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. கணவன் மனைவி உறவு சிறப்பாக அமையும். தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியானது மனதிற்கு திருப்தியானதை கொடுப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. கொடுத்த கடன் பாக்கிகளை வசூல் செய்வது மற்றும் பெரிய இடத்தில் உங்களினுடைய அதிகாரிகளிடத்தில் நட்புகள் வருவது மனதிற்கு ஆறுதலையும் கொடுக்கும். இன்று வியாழக்கிழமை நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குருவுக்கு தீபம் ஏற்றவும். மகர ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதும் மகர ராசி நேயர்களுக்கு அலைச்சல்கள் அதிகம் இருக்கும். மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் ராகுடன் இருப்பதனால் தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மேலும் ஜென்மசனி விடுதலை உங்களுக்கு மனதிற்கு ஆறுதலை தரும். இந்த மகர ராசி நேயர்களுக்கு இன்று மாலை நேரத்தில் நற்செய்திகள் காத்திருக்கிறது. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். வழக்குகள் விசாரணைகளில் வெற்றிகள் உண்டு. இன்று இந்த மகர ராசி அன்பர்களுக்கு குருவாரத்தில் தட்சிணாமூர்த்தியினுடைய வழிபாடுகள் சிறந்தது. கும்பராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே கும்பராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மனதில் ஆறுதலான நாளாக இருக்கும். ஜென்மத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான், இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் ராகு சின்ன சின்ன குடும்ப பிரச்சனைகளை கொடுக்கலாம். உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் சற்று உங்களுக்கு மனதிற்கு வருத்தத்தை தரும். இருந்தாலும் இன்றைய நாளில் உங்கள் குழந்தைகளால் உங்களுக்கு மன நிம்மதியும் ஆறுதலும் கிடைக்கும். மீனராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதும் மீனராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவு கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். ராசியில் இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் ராகு, ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது, எட்டாம் இடத்தில் சுக்கிரன். இந்த கிரக சேர்க்கைகள் கணவன் மனைவி உறவில் உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் மற்றும் மருத்துவ செலவுகளை கொடுக்கலாம். பெரிதளவுக்கு பாதிப்புகள் எதுவும் இல்லை. மீனராசி அன்பர்களுக்கு இன்று மாலை நேரத்தில் நற்செய்திகள் காத்திருக்கிறது. குடும்ப உறவினர்களினால் இன்று உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இன்னைக்கு நமக்கு என்ன கேள்வி கேட்கலாம். இன்னைக்கு நம்ம இந்த கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, மார்கழி மாதத்தினுடைய சிறப்புகள் அப்படின்ட்டுன்னு மார்கழி மாதத்தில் என்னென்ன மாதிரியான சுப காரியங்கள் செய்யலாம் அப்படிங்கிறதான் இன்னைக்கான கேள்வி. இப்போ இந்த மார்கழி மாதத்தில் நம்ம பொதுவாக என்ன பண்ணுவோம்னா, திருமணம் செய்யக்கூடாது. சுபங்கள் அப்படிங்கும்பொழுது திருமணம் செய்ய மாட்டாங்க, வீடு கிரகப்பிரவேசம் பண்ண மாட்டாங்க, வீடு மாற்ற மாட்டாங்க. மற்றபடி சீமந்தம் வந்தால் செய்யணும், ஆயுஷமாக வந்தால் பண்ணலாம், சஷ்டி அப்த பூர்த்தி, அப்புறம் பீமரத்த சாந்தி, இந்த மாதிரி நட்சத்திரங்கள் சார்ந்த நமக்கு குடும்பத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களை நம்ம தவிர்க்க வேண்டாம். பட் நம்ம நாள் பார்த்து பண்ணுறத நம்ம அவாய்ட் பண்ணிவிடுவோம். இது எதனால் அப்படின்னு சொன்னால், மார்கழி மாதம் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு ஆன்மீகத்தில் உகந்த மாதம். 12 ஆழ்வார்களில் ஒருவரான ஆண்டாள் கிருஷ்ணரை பற்றி பாடி ஐக்கியமான மாதம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு சிறு வயதிலிருந்தே ஆண்டாள் வந்து கண்ணனை மானசீகமாக ஏற்றுக்கொண்டு மணந்தால் அரங்கனை தான் மணக்க வேண்டும் அப்படின்னு. அப்புறம் அரங்கன் வந்து அவரினுடைய வளர்ப்பு தந்தையாரிடம் சொல்ல அதற்கு பிறகு பங்குனி உத்தரத்தில் அவர் வந்து கல்யாணம் பண்ணிக்கிறார். ஸோ இந்த 30 நாட்களும் நமக்கு திருப்பாவை அப்படிங்கிற ஒரு அழகிய பாடலை ஆண்டாள் கொடுத்தாள். இந்த மார்கழி மாதத்தில் ஏன் நம்ம கல்யாணம் பண்ணுறதில்ல, இல்லை ஏன் வந்து நமக்கு வீடு கிரக பிரவேசனம் பண்ணுறது இல்லைன்னா சூரியனால தான் நமக்கு வந்து இதெல்லாம் பெரியோர்கள் செய்யக்கூடாதுன்னு சொன்னாங்க. கேந்திரத்தில் இருக்கக்கூடிய சூரியனின் தீக்ஷண்யம், அந்த தீக்ஷண்யம்னா சூரியனினுடைய பார்வை பூமியின் மேல் அதிகமாக விழக்கூடிய ஒரு காலகட்டம். இப்போ தேவர்களுக்கு வந்து இரவு பொழுது முடிந்து அந்த விடியல் பொழுது வரக்கூடிய ஒரு காலகட்டத்தில் இந்த சூரியனினுடைய தாக்கம் இந்த புவி ஈர்ப்பு சக்தியில் நமக்கு சில உடலில் மாற்றங்களை கொடுக்கும். இந்த உடலில் வரக்கூடிய மாற்றங்களில் நம்ம கருத்தரித்தால் நமக்கு ஒரு ஆரோக்கியமான குழந்தை வருவது கஷ்டம். அப்படிங்கிறதுனால தான் இந்த சூரியனினுடைய பார்வையினால் திருமணங்கள் வந்து இந்த மாதத்தில் வைக்கலை. ஸோ நீங்கள் வந்து இப்போ ஏதாவது ஜாதகம் பார்க்கணும், இல்லை பொருத்தம் பார்க்கணும், இல்லை பார்த்து முடிவு பண்ணி வைக்கணும்னா தாராளமாக பண்ணலாம். திருமங்கல்ய தாரணம், அதாவது ஒரு கல்யாணம் பண்ணி கணிகா தானம் பண்ணி ஒரு பெண் வந்து ஒரு தாம்பத்தியத்தில் ஈடுபடக்கூடாது இந்த மாதத்திலுங்கிறதுனால தான் இது விரதத்திற்கான ஒரு மாதமாக வச்சாங்க. ஸோ மார்கழி மாதத்தில் நமக்கு தெரியும் மகாபாரத போர் நடந்தது, விஷ்ணு சகஸ்ரநாமம் பிறந்தது, இப்படி பல ஆன்மீக சம்பந்தப்பட்ட வைபவங்கள் எல்லாமே இந்த மார்கழி மாதத்தில் இருந்ததுனால சுப காரியங்களை நாம் தவிர்த்து நம்ம உடல் ஆரோக்கியத்திற்காக அறிவியலோடு சேர்ந்தது தான் ஜோதிடமும். அதனால் சூரியன் கேந்திரத்தில் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் நம்ம சுபங்களை தவிர்க்கணும்னு பெரியவர்கள் சொன்ன ஒன்று தான். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சியில் மிகவும் அழகாக 12 ராசிகளுக்கும் பலன் பரிகாரங்களை பார்த்தோம். ஏன் மார்கழி மாதத்தில் சுபங்களை நாம் தவிர்க்கணும் அப்படிங்கிறதுக்கும் விளக்கங்கள் பார்த்தாச்சு. மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.